உயிரே உறவே தமிழ வணக்கம் இந்த ஏழு ஆண்டுகள் எப்படி கடந்தது என்பது தெரியவில்லை என்று சொல்வது மெய்யாக இருக்காது ஒவ்வொரு கணமும் எனக்கு புரிந்தது தெரிந்தது நம்முடைய ஏற்பாடு நம்முடைய தயாரிப்பு எல்லாம் நம்முடைய நேர்மையும் உத்வேகமும் தான் என்பது எனக்கு புரிந்தது மத்தபடி வேறு எதுவும் இல்லாமல் இந்த அரசியல் களத்தில் குதிக்கும் தைரியம் எனக்கு எப்படி வந்தது இந்த மாடியில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் காரணம் நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல சோகத்தில் வந்தவன் என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா இருக்கு ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான் இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும் இப்படி போனா என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் முதல் ஒரு கேள்வி எல்லாரும் கேட்கிறாங்க என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்கிறாங்க நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே அரசியல்வாதி இல்லைன்னு இல்லேன்னு சொல்றாங்களே முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார் நான் இன் விரும்ப போட்டு பேசிட்டேன் கூடாது ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை முழு அப்பனும் கிடையாது முழு நேர கணவனும் கிடையாது முழு நேர பிள்ளையும் கிடையாது அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆனோ எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும் நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கானோ அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னை வருடமாக இந்த வீடு இன்னொரு வீடு காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும் வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான் நான் வரி கட்டிட்டேன் சினிமாவில் நடிச்சிட்டேன் நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன் ஆக என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போக முடியாது ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான் அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்கே நடக்கும் இந்த கூட்டம் இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி இந்த கொடி இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு இந்த எல்லாம் எனக்கு பெரியார் கிட்ட இருந்து வந்தது பெரியார்கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றது தாண்டா கணக்கு கணக்கு கொடுக்கணும் அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன் சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும் இது ஏன் காசு அப்படின்னா அதைத்தான் நான் சொல்லுகிறேன் இதையே நான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும் இது ஏன் காசு நான் பண்றேன் ஏன்னா இந்த பொ இருக்க முடியாது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஒரு ஆள் ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க என்ன ஆகும் கோவை தெற்கு தான் ஆகும் நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களா ஆமா நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன் அதுதான் நமது தோல்வியும் தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க போடலாங்க தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன கேள்வி கேட்கறதை விட்டுட்டு அவங்கள கேள்வி கேளுக்க முழு நேரம் அரசியல்வாதியா என்ன கேக்குறீங்களே நீங்க முழு நேரம் என்ன முழு நேர குடிமகன் கூட இல்ல நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடாம வீட்ல உட்கார்ந்து இருக்கீங்க அப்ப லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேர்மையான ஜெயிக்கவே முடியாது அதுக்கு காரணம் நீங்க தான் உங்க மேல குத்தத்தை போட்டுட்டு நான் இதோட நிறுத்திக்கிறதா இல்ல என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போக வைக்கிறது அதை விட கஷ்டம் எஞ்சிய வாழ்நாள் வந்து கொஞ்சம் தானே இருக்கு கொடுத்துட்டு போகணும் எஞ்சிய வாழ்நாள் என்பதை கொடுப்பதற்கான அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸா அச்சாரமா எனக்கு இனி எனது எல்லாம் அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி ஆக வேண்டும் அதற்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கீங்களேன் அவங்க கொஞ்சம் வெளிய வாங்க வெளிய வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ண வேணாம் என்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும் உங்க கிட்ட இருந்து திருனாதான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும் நான் அதுக்கு வரல நான் அதுக்கு வரல ஆனால் ஒன்று சொல்வேன் என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது அதுல எந்த மாற்றமும் கிடையாது தொடர்ந்து அழுத்தமாக நடை கொண்டே இருப்பேன் இந்த அரசியல் வேறு நீங்க வந்து எங்களுக்கு சைட்ல இருந்து பிரஷர் வருது பியர் பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் எங்க சக அரசியல்வாதிகள் கேட்கிற கேள்விகளுக்கு எங்க பதில் சொல்ல முடியல நான் சொல்றேன் நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களே அல்ல வியாபாரிகள் அவர்கள் அவங்களை பார்த்து ஆசைப்படாதீங்க நீங்க இது வேறு அரசியல் இந்த அரசியல் வந்து கொடுத்தா என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது ஏற்கனவே பெற்று விட்டேன் பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் நினைத்தால் தான் இந்த இடத்துல அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னா இதுல ஒண்ணும் தேராதா தேரும் நாளைய சமுதாயத்துக்கு தேரும் உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள் கஷ்டமான வேலை தான் இதில் அவமானங்கள் நிறைய படத்தான் வேண்டி வரும் இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி உரிமைங்கிற விஷயமே ஆட்டம் கட்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவை எல்லாம் ரெண்டாம் பட்சம் தேசம்தான் முதல் ஒரு ஆர்டர்ல பார்த்தோம் எது முதல்ல எது எது தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு பிற்பாடுதான் மொழி நம்ம இதுல கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்னா மொழியை பேசிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்குற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்கே ஒன்றியம் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனால் அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அவங்க வந்த படுக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வித்தியாசம் அண்ணா காலத்தில் இருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது தெற்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது அது தவறு நாம் செய்த நன்மைக்காக நாம் செய்த தேச தொண்டிற்காக அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கிறாங்க நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒன்னு போதும் ஒண்ணு கூட வேணாம் நாங்க இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம் அந்த தேச பற்றிற்காக இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்க அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றதும் முதல் மூன்று நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி பைசா தான் திரும்பி வருது ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறைய வச்சிருக்கிற எம்பி பீஹார் யூபி சொல்ல முடியாது அவங்களுக்கு நாலு ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவனா அங்க பிஹாரில் இருக்கிறவனும் என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக் இருக்கக்கூடாது ஓஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி வாய் நமனமான் இருக்க என்ன பண்ணலான்னா அது அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதான் நேன் இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறேன் இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல நீங்கள் நினைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு வாங்குறீங்க தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸ் வட்டியோட அதை வசூலிக்கத்தான் போறாங்க தான் ஓட்டுக்கு காசு வாங்காததுக்குன்னு சொல்றேன்னு தவிர அப்போ நீங்கள் கொடுப்பீங்களா நான் கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காகத்தான் நான் இருக்கேன் இன்னைக்கு அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும் இது நான் சொல்கிறது வந்து எளிமையாக இந்த பிளாட்ஃபார்மத்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளைக்கேற்றேன் நாம் பிள்ளைக்கேத்தான் அவ்வளோதாங்க இந்த கட்சி இது எனக்காக இல்லை இந்த கட்சி ஆரம்பிப்பதால எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்ல போனா நஷ்டம் தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பிசங்கு நடந்து போச்சு அப்படிங்கும் போது இதை விட பன்னுடங்கு கூட்டம் கூடியது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் நான் அதற்காகத்தான் இங்க வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு அவங்களும் விட்டு வைக்க போறது கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஆனா இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்திருக்கீங்க ஆனா இது இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துக்கிட்டே இருப்போம் நாளை நமதே ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள உள்ளதை தவிர நாங்கள் யார் என்பதை கொள்ளும் காட்டிக்கொள்ளும் அல்ல அதனால்தான் எளிமையாக நாம் சாலையோர அரசியல் அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க அந்த அதில் எந்த கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி அது நல்ல செய்தி உடனே வந்துடாது

அவர் பாணி நான் விஷயம் என் பாணி கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன் பைரமத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் அப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே பேசி இருக்கேன் அரசியலுக்கு வரணும் நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து 70 வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இப்போ இல்ல கட்சிin வளர்த்தி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா வாயம்துறல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கிற கணக்கு நான் பாத்த கணக்கலாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை தௌசண்ட் பீப்புள் போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாசன் தோல்வி அது கடைசி பட்சம் அபவுட் மக்கள் நீதி மையம் பா பாட்டிர் லோக்கல் பாலிட்டிக்ஸ் இல்லை எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் மக்களுக்கு சேர்ந்த விரோதமான செயல்கள் நோ யூ கேனாட் டேக் எனி திங் ஐ வில் எனிங் டெரெக்ட்லி ஐரக்ட்லி நோ ஐ ஹாவன்

அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு டார்ச்சர் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பேர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச்சர் லைட் திட்டம் வேணும் போது நேர்மை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது ஆறு இன்னும் நம்ம பாண்டில கை எடுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல்ல சாதனை கடைசி சாதனையும் அதுதான் ऊंचा கட்ட சாதனியம் அதுதான் எந்த பாண்டில நான் கையெழுத்து போட்டு யாருக்கு ஆனா அது உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னா அது ஆள் இருக்காங்க அடுத்த படம் படி குடுற என்ன பாண்டில எடுத்து போடுறோம் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து எடுத்து போடுறோம் ஒரு கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்க ஆனா வாங்கல அங்கிருந்து இருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் இல்ல இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் ரீதி மையம் அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் இட் எப் பி ஃபாஸ்டர் ஐ வின் வாட்சிங் ஆதர் நேஷன் உ ஹவீன் பிஹைண்ட் பை 30 இயர்ஸ் As compared to India, but we are moving slowly because we are full of hyperbole and very little action. <laughs> <laughs>